ஷார்ட்ஸு எல்லாம் பார்க்குது. ஏன் அந்த அந்த அது போகுது பாரு. அரோகரா. ஆமாம், லைவ் போடலையா மாமா? லைவ் போடலையா? இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி காட்டுங்கங்க. ஃபுல்லாக அப்படி அந்த பக்கமெல்லாம் காட்டுங்க. இந்த தள்ளி வந்து அப்படி காட்டுங்க. ஒரு லெமன் வாங்கி கொடுத்தலாம்ல. ஆ, லெமன், எலுமிச்சம்பழம், வேலு. காய் கடையில ஒன்று வாங்கிக்கலாம். அரோகரா. இருங்க இருங்க, அப்படி இப்படின்னு தான் எடுத்தா பார்த்தீங்களா? தண்ணி விட்டுக்கிட்டே போவாங்க லாரியில்.
எடு, ஆடுது பாரு, எடு.
அரோகரா அரோகரா அரோகரா. இந்த பொண்ணு அப்பையிலேருந்து ஆடிட்டு வருதுங்க. அரோகரா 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 பால் பாக்கெட் சாமிக்கு கொடுக்க சொல்லியா? மீனா கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கு. எவ்வளோ மூட்டை தூக்கிட்டு போகுது பாருங்க. இதுக்கெல்லாம் ஜனங்க எவ்வளோ தூக்கம் தான் தூக்கிட்டு போகுது. வெயில் என்னமோ கம்மியாக தெரியுது. வெயில் கம்மி.
ஆமாம், காலைல மழை பெஞ்சு.
காலைல எங்கே மழை பெஞ்சது? கொடுக்கணும். அப்படியெல்லாம் இல்லையே.
ஆ, பால் எடுத்துட்டு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்.
அப்படியெல்லாம் இல்லை, நம்ம வேண்டிக்கிட்டு வாங்கி கொடுப்பாங்க. இங்கே பாரு, இவரை பாரு. ரோகரா ரோகரா ரோகரா.
சரி வா போகலாம்.
யாரோ சிஎம் வராங்களாம். சிஎம். அரோகரா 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 அரோகரா.
அமித்ஷா, அமித்ஷா, அமித்ஷா போகிறாரு. அமித்ஷா
அப்படின்னா யார் அவரு?
பிரதமர் கூட இருக்கார்ல.
பிரதமர் கூடயா போயிட்டாரா?
ஆ, போயிட்டார். எடு எடு
போ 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 போ, பார்த்து போ, பார்த்து போ.
எடு எடு.
அரோகரா அரோகரா அரோகரா. என் பிள்ளை மோரை குடிப்பான். ஓரமா போ, ஓரமா போ.